உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே நம்ம இதை பேசியிருக்க வேண்டும். பட் பேசுவதற்கு நேரம் கிடைக்கல. அதாவது இந்த தந்தி தொலைக்காட்சி இருக்காங்க இல்லையா, இந்த தந்தி தொலைக்காட்சி எப்படி எப்படிலாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சூழ்ச்சிக்குள்ள சிக்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அந்த கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக சமூக வலைத்தளங்கள்ல தந்தி தொலைக்காட்சியின் சார்பாக ஒரு நியூஸ் கார்டு வந்து வெளிவருது. அந்த நியூஸ் கார்டு எது சம்பந்தமாக அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே தந்தி தொலைக்காட்சி வந்து விவாத நிகழ்ச்சி நடத்துவாங்க தெரியுமா? ஸோ ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்த போறாங்க. அந்த விவாத நிகழ்ச்சி இன்று இரவு காணுங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அந்த நியூஸ் கார்டு, அந்த விவாத நிகழ்ச்சி எதனை மையப்படுத்திய விவாத நிகழ்ச்சி அப்படின்னா, விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள். ஸோ விஜய் அவர்கள் அஜித்குமாருடைய மரணத்துக்காக நீதி கேட்டு ஒரு போராட்டம் வந்து பண்றாரு. ஸோ அந்த போராட்டம் சம்பந்தமாக தான் ஒரு டிபேட் நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக. அப்ப அந்த நியூஸ் கார்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, விவாத நிகழ்ச்சி அப்படின்னு போட்டு இந்த மாதிரி வந்து விஜயுடைய போராட்டம் சம்பந்தமாக அப்படின்னு போட்டு கீழே யார் யாரை வந்து கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி பெயர்களோட வந்து படங்களோட போட்டிருக்காங்க. அப்ப அந்த விவாத நிகழ்ச்சியில யார் யாரெல்லாம் கலந்துக்கிற போறாங்க அப்படின்னா, லொயலா மணி அவர்கள் வந்து கலந்துக்க போறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா அவர் கலந்துக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா வந்து கூகா பாவலன் அவர்கள் அவர் வந்து கலந்துக்கிறாரு. மூன்றாவதாக முஸ்தபா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் வந்து விஜய் ஆதரவாளராக வந்து அதில் வந்து கலந்துக்கிறாரு. நான்காவதாக தனியரசு அவர் வந்து கலந்துக்கிறாரு. ஸோ இந்த நான்கு நபர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நியூஸ் கார்டு டிசைன் பண்ணி ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்கானுங்க. உங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு பார்வைகள் இருக்கும். பட் எனக்கு இந்த நியூஸ் கார்டில் அதிருப்தி நிறைய இருக்குது. இந்த நியூஸ் கார்டு மூலமாக நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சூழ்ச்சி வளையத்துக்குள்ள சிக்க வைப்பதற்காக தந்தி தொலைக்காட்சி வேலை பார்க்கறான் அப்படின்ற மாதிரிதான் என்னால புரிந்து கொள்ள முடிகின்றது. எதற்காக நான் இந்த ஒரு கோணத்துல சொல்றேன் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அந்த போராட்டம் யார் நடத்துகின்ற போராட்டம்? tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள் நடத்துகின்ற போராட்டம். அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துறாரு அப்படின்னா, அந்த கட்சியின் சார்பாக லொயலா மணி அவர்களை தந்தி தொலைக்காட்சி கூப்பிட்டது கரெக்டான ஒரு விடயம், சரிங்களா? சோ அந்த விவாத நிகழ்ச்சியில லொயலா மணி அவர்கள் என்ன பண்ணுவாரு? கண்டிப்பான முறையில திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி சில பல கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வைப்பாரு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துல அது சரியில்லை, அத்தனை மரணங்கள் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி லொயலா மணி அவர்கள் தன்னுடைய கட்சியின் சார்பாக கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பாரு. அப்ப லொயலா மணி கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இருக்குது. கரெக்டுங்களா? ஏன்னா லொயலமணி வந்து டார்கெட் பண்ணி யாரை பேசுவார்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுவார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிச்சுதான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, tamizhaga vetri kalagam போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்ப இவங்க கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுமே, tamizhaga vetri kalagam கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் இருக்கும். அப்ப தந்தி தொலைக்காட்சி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகத்தான் நபர்களை வந்து பேசுவதற்கு அழைத்திருக்க வேண்டும். அப்ப தந்தி தொலைக்காட்சி எதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து கெஸ்டா வந்து அழைச்சாங்க? விடுதலை சிறுத்தை கட்சி பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாங்களா? இல்ல இல்ல. தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சி எந்த கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டிச்சுதான் tamizhaga vetri kalagam போராட்டம் பண்றாங்க அப்படின்னா, அப்ப லொயலமணி கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இருக்குது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு நபர்களை தான் என்ன பண்ணிருக்கணும்னா அவங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கெஸ்டாக அழைத்திருக்க வேண்டும். ஆனா எதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து தந்தி தொலைக்காட்சி அழைச்சாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களை குறுக்க நிப்பாட்டுறதான் தந்தி தொலைக்காட்சியுடைய வேலையா? இப்ப லொயலமணி என்ன பண்றாரு? அதுல பல கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அந்த போராட்டத்திலேயே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்பாக அவங்க என்னென்ன டிமாண்டை தூக்கி முன்னாடி வச்சாங்க? லாக்கப்ல இறந்த கடந்த இருபது நபர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நபர்களிடமும் முதலமைச்சர் அவர்கள் ஏன் சாரி கேட்கலன்னு சொல்லி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அப்ப இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்சி எந்த கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை கூப்பிடாம எதற்காக நீங்க விசிகா கூப்பிட்டீங்க? அப்ப குறுக்க நிப்பாட்டுறீங்களா? தமிழக வெற்றி கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையில நடக்கிற சண்டையில விசிகா காரங்களை இடையில கோர்த்து விடுறீங்களா? நீங்க தந்தி தொலைக்காட்சி கோர்த்து விடுறீங்களா? மேற்கொண்டு அந்த போராட்டத்துல விஜய் அவர்கள் என்ன பேசினாரு? இந்த இருபத்தி ஒன்னாவது படுகொலைக்கு மட்டும், அதாவது அஜித்குமாருடைய மரணத்துக்கு மட்டும் முதலமைச்சர் அவர்கள் நிதி கொடுக்கிறாரே, நிவாரண நிதி கொடுக்கிறாரே, கடந்த இருபது நபர்களுக்கும் எதற்காக நிவாரண நிதி கொடுக்கல அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அப்ப அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கின்ற நபர்கள் யார் பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அப்ப தந்தி தொலைக்காட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்து ஒரு நபரை கூப்பிட்டுருக்கோம்ல, எதற்காக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்து ஆட்களை கூப்பிடுறாங்க? அப்ப நீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையில நடக்கிற விஷயத்துல நீங்க விசிகா காரங்களை கோர்த்து விடுறீங்களா? நீங்க அந்த விவாத நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஒரு சில குற்றச்சாட்டு முன்னாடி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுக்கான பதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களால தான் கூற முடியும். காரணம் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக செட்டப் இருக்கு இல்லையா, அந்த நிர்வாக செட்டப் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து ஆளும் தரப்பாக இருக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் அவங்க தான் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப தந்தி தொலைக்காட்சி என்ன பண்ணிக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாராச்சும் கூப்பிட்டு வச்சிருந்துருக்கணும்.
அந்த நிர்வாக செட்டப்குள்ள இருக்கிற நபர்கள் யாராச்சும் கூப்பிட்டு முன்னாடி வச்சிருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற போர்வையில யாரையாச்சும் கூப்பிட்டு அந்த டிபேட்ல கலந்து கொள்ள வைத்திருக்க வேண்டும். ஆனா எதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து கூப்பிடுறாங்க? எதற்காக கூப்பிடுறாங்க? அப்ப தந்தி தொலைக்காட்சியுடைய முக்கியமான நோக்கம் என்னவாக இருக்கின்றது? விடுதலை சிறுத்தை சாரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய கருத்தியல் போர் வந்து சமூக வலைத்தளங்கள போய்க்கிருக்குது. அப்ப அந்த கருத்தியல் போருக்கு மத்தியில நடுவுல கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது விழுகின்ற ஒவ்வொரு அடிகளையுமே விசி விசிகா பக்கம் திருப்பி விடுவதுதான் தந்தி தொலைக்காட்சிக்கு வேலையா? அப்ப இந்த ஒரு செயல் திட்டங்களை இவங்க திட்டமிட்டே நடத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுல்ல. இப்ப ஒண்ணும் இல்ல, இது நம்ம ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறதா இருந்தா, இப்ப tamizhaga vetri kalagaத்தினுடைய விஜய் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் மேல ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாருன்னு வச்சுக்கிருவான். இல்லாட்டி ஆதவ் அர்ஜுன் வந்து விசிகா மேல ஒரு விமர்சனத்தை முன்னாடி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கிருவான். அப்ப tamizhaga vetri kalagam இந்த இடத்துல விசிகா மேல ஒரு விமர்சனத்தை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அப்ப விவாத நிகழ்ச்சிகள்ல வந்து யாரை கூப்பிடணும்? விமர்சனத்தை முன்வைத்த நபர்கள் யாரு? tamizhaga vetri kalagam. அப்ப tamizhaga vetri kalagam சார்பாக ஒரு நபரை கூப்பிடுவாங்க. விமர்சனம் யாரு மேல முன்னாடி வச்சிருக்கிறாங்க? விசிகா மேல முன்னாடி வைக்கிறாங்க. அப்ப விசிகா சார்பாக ஒரு நபரை வந்து கூப்பிடுவாங்க. சோ இதுதானே வந்து நியதி. ஆனா இந்த இடத்துல இந்த அஜித்குமாருடைய மரணத்தின் மூலமாக tamizhaga vetri kalagam யாரு விமர்சனம் பண்றாங்கன்னா அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் பண்றாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பிரதிநிதியை நீங்க கூப்பிடாம விசிகா காரங்களை கூப்பிட்டு வச்சு பேச விடுறீங்க, தனியரசை கூப்பிட்டு வச்சு பேச விடுறீங்க அப்படின்னா அப்ப யாரை காப்பாற்றுவதற்காக தந்தி தொலைக்காட்சி தனியரசையும் அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியும் குறுக்க போய் நிப்பாட்டுறாங்க? அப்ப இது அப்பட்டமாவே ஒரு சதி அரசியல். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நபர்கள் யாரும் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்புகளே கொடுக்காம நீங்க விசிகா காரங்களை சமாளிப்பதற்காக நீ கூப்பிட்டு வச்சு முன்னாடி நிப்பாட்டுற மாதிரி தான் தோணுது. இது திட்டமிடப்பட்டு சூழ்ச்சி அரசியலாக மேற்கொள்ளப்படுகின்றது. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், என்ன வந்து இவன் வந்து அடிச்சிட்டான், இன்னார் அடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்றான். அப்ப காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? புகார்தாரரையும் வர சொல்லுவாங்க, புகார் யார் மேல கொடுக்கப்பட்டு இருக்கின்றதோ அவங்களையும் வர சொல்லுவாங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சுதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த இடத்துல புகார் வந்து கொடுத்தவே வந்து கூப்பிட்டாங்க. ஆனா புகார் யாரு மேல கொடுத்திருக்காங்களோ அவங்கள கூப்பிடாம வேற ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு பேச விடுறாங்க அப்படின்னா இது என்ன விதமான லாஜிக்கு? இப்ப இதே தவறதான் வந்து தந்தி தொலைக்காட்சி வந்து பண்றானுங்க. சோ இந்த மாதிரி ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி இந்த நியூஸ் கார்டை பார்த்தேன். பார்த்தோன்னே ஒரு கடுமையான அதிருப்தி. ஒருத்தன் புகார் கொடுக்குறான் அப்படின்னா புகார் கொடுத்தனே வர சொல்லிட்டீங்க, ரைட்டு. புகார் யாரு மேல கொடுத்துருக்கானோ அவனையும் வர சொல்லணும்ல, வர சொல்லி பேச வைக்கணும்ல. அப்ப அதை விட்டுட்டு வந்து வேற ஒரு நபரை கூப்பிட்டு வச்சு பேச விடுறீங்க அப்படின்னா அப்ப தந்தி தொலைக்காட்சி திட்டமிட்டே ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நடுவில் நடக்கிற போர்ல விசிகாவையும் தனியரசையும் கோர்த்து விடுறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த மாதிரி ஒரு சில்லறைத்தனமான அரசியலை நம்ம தந்தி தொலைக்காட்சி பண்ணக்கூடாது என்பதனை ஒரு வேண்டுகோளாக முன்வைத்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.